அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிலவியல் பாதை என்று சொல்லக்கூடிய பூஸ்தி பாதை. நிறைய நபர்கள் நம்மகிட்ட தொடர்பு கிட்டுக்கிறீங்க, சார் நிலவியல் பாதை சம்பந்தமாக ஏதாச்சும் நீதிமன்ற தீர்ப்புகள் இருந்தால் சொல்லுங்க, இல்ல நீதிமன்ற உத்தரவுகள் இருந்தால் சொல்லுங்க. இந்த நிலவியல் பாதை என்பது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கான பாதையா, இல்லை யாரோடைய பட்டா நிலத்தோடு இந்த நிலவியல் பாதை போனா அந்த பட்டாதாரர் என் நிலத்துக்குள்ள இந்த பாதை வருது, இப்படி ஒரு பாதையே கிடையாதுன்னு சொல்லி எங்களை வந்து செல்வதற்கு வழிவகை செய்ய மாட்டேங்கிறாரு, வேலி போட்டு தடுத்து நிப்பாட்டுறாரு, இது சட்டத்துல எங்காச்சும் இதுக்கு வழிவகை இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த நீதிமன்ற தீர்ப்பை நம்ம பதிவு செய்யறோம். நிலவியல் பாதை என்பது பட்டா நிலத்துக்குள்ள கட்டாயமாக போகும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட்டா நிலத்துக்குள் செல்லக்கூடிய நிலவியல் பாதையை அந்த பட்டாதாரர், அந்த நிலத்தின் உரிமையாளர் வந்து எந்த வகையிலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தான் இருக்கும். அந்த நிலவியல் பாதை என்று சொல்லக்கூடிய பூஸ்தி பாதை குறைந்தது 10 அடி அகலம் மொத்தத்தில் இருக்கும். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரோடு சாலைகள் இல்லாத போது பொதுமக்கள் ஒரு நிலத்தின் வழியாகத்தான் நடந்து போவாங்க. அது ஒரு கிராமத்திலிருந்து, வருவாய் கிராமத்திலிருந்து இனியொரு வருவாய் கிராமத்திற்கு சாலை மார்க்கம் இல்லாத போது இந்த நிலத்தின் வழியாக நடந்து போவாங்க. அது அப்படியே நாளடைவே வந்து அது வந்து ஒரு பாதையாக உருவாக்கி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மேப்லயே இருக்கும், ஒரு கோடு மாதிரி இருக்கும் உங்களுடைய எஃப்எம்பி மேப்ல. இது வருவாய்த்துறை கட்டாயமா தெரியும், இது நிலவியல் பாதை என்று சொல்லக்கூடிய பூஸ்தி பாதை அப்படின்னு. இதே மாதிரி ஒரு பிரச்சனை மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில வந்து டி வாடிப்பட்டி கிராமத்துல இருக்கு. இந்த வான்மதி அப்படிங்கிறவங்க ஒரு இடத்த வாங்குறாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிலவியல் பாதை ஒண்ணு இருந்திருக்கு. இந்த வருவாய் கிராமத்தையும் அது அருகில் இருக்கக்கூடிய வருவாய் கிராமத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு நிலவியல் பாதை இருந்திருக்கு. இது பொதுமக்கள் பயன்படுத்திட்டே இருந்திருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த வான்மதி அப்படிங்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னுடைய நிலத்தை அளவீடு செஞ்சு நான் வேலி போட போறேன், இதுக்கு எனக்கு அளவீடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியோட தாலுகாவில் அவங்க ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அதுக்கான செல்லானும் கட்டுறாங்க. அப்ப அளவீடு செய்யும் போது அதே கிராமத்தை சேர்ந்தவங்க, இதை நாங்கள் பல நாள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாதை, இதை இவங்க வேலி போடுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் அது ஒரு பிரச்சனையா இருக்கும்போது வருவாய்த்துறை என்ன பண்ணுது, அந்த வான்மதி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அப்ஜெக்ஷன் நோட்டீஸ் கொடுக்குது. இது மாதிரி இதுல நிலவியல் பாதை என்று சொல்லக்கூடிய பூஸ்தி பாதை இருக்கு, இது 10 அடி அகலத்துல இருக்கு, பொதுமக்கள் பயன்படுத்துறாங்க, ஒரு கிராமத்தையும் இனியொரு கிராமத்தையும் இணைக்கக்கூடிய பாதையாக இருக்கு, ஆகையால் வந்து இதுக்கு நாங்க சர்வே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதனை எதிர்த்து அந்த வான்மதி என்கிறவங்க அந்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. இதுல அந்த மதுரை மாவட்டத்தோட district collector, tahsildar, executive officer, அந்த குறுவட்ட நில அளவையர் எல்லாத்தையுமே ரெஸ்பாண்டண்டா சேர்த்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாங்க. இது மாதிரி என்னுடைய நிலத்தை அளவீடு செய்வதற்கு நான் பணம் கட்டுறேன், இதுல வந்து பாத்தீங்கன்னா பூஸ்தி பாதை என்று சொல்லக்கூடிய நிலவியல் பாதை இருக்குன்னு சொல்லி அந்த கிராமத்து மக்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி இது மாதிரி என் நிலத்தை அளக்க மடக்கிறாங்க, ஒரு ரிஜெக்ஷன் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அப்ஜெக்ஷன் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த நிலமானது நான் கிரையம் வாங்கினது, இதுக்கான பட்டா என்கிட்ட இருக்கு, இதுக்கான என்ஜாய்மெண்ட்டும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. அந்த கிராம மக்கள் சார்பாக கீதா சரவணகுமார் என்பவங்க ஏற்கனவே ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரி நிலவியல் பாதை என்று சொல்லக்கூடிய பூஸ்தி பாதை எங்க கிராமத்திற்கும் பக்கத்து கிராமத்தை இணைக்கக்கூடிய ஒரு பாதையாக இருக்கு. பொதுமக்கள் காலங்காலமாக நாங்கள் அதை பயன்படுத்திட்டு வரோம். இதை தனிநபருக்கு பட்டா வழங்கி இருக்கிறாங்க. அவருடைய பட்டா நிலத்து வழி போறதுன்னு சொல்லி அவர் எங்களை செல்வதற்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அந்த கீதா சரவணகுமார் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்களா? இப்ப வான்மதி அப்படிங்கிறவங்க, கீதா சரவணகுமார் என்ன சொல்றாங்க, வான்மதி நிலத்தொலி போறது பூஸ்தி பாதைன்னு சொல்றாங்க. இது பொதுமக்கள் பயன்படுத்தணும், இதை அவங்க தடை செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் இந்த வான்மதி அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்க, இது என்னுடைய பட்டா லேண்டு, என்னுடைய லேண்டுக்குள்ள பாதை போகுதுன்னு சொல்றாங்க. இல்ல, அப்படி கிடையாது, பத்திரத்தின்படி என்ன நிலத்துக்கு அருகில் தான் பாதை போகுது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அப்ப இரண்டு வழக்குகள் இருக்கு. அப்ப இந்த வான்மதி அவங்களுடைய வழக்குல இந்த கீதா இருக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த கீதா சரவணகுமார் அவங்கள இந்த வழக்குக்குள்ள நீதிமன்றம் கொண்டு வருது. ஏற்கனவே அவங்க ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. என்னன்னா இதே வழக்கு சம்பந்தமாகத்தான் அது இருக்கு. அப்ப அந்த கீதா சரவணகுமாரே ஒன் ஆஃப் the ரெஸ்பாண்டா, அஞ்சாவது ரெஸ்பாண்டா உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு நீதியரசர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை விசாரணை செஞ்ச நீதியரசர் பாலாஜி அவர்கள், பி பாலாஜி அவர்கள் இதுக்கான ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. 26/3/2025 அன்று ஒரு தீர்ப்பு வழங்க. என்ன அப்படின்னா, இது பூஸ்தி பாதையாகவே இருக்கட்டும், அவர்கிட்ட பட்டா இருக்குன்னு சொல்றாரு, என்னுடைய நிலத்துக்குள்ள போகுதுன்னு சொல்றாரு, இதை சர்வே பண்ணுங்க. இந்த சர்வே பண்ணுவதற்கு இந்த பொதுமக்களும் அந்த கீதா சரவணகுமார் அவர்களும் தடுதல் பண்ணக்கூடாது, நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அது என்ன நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்க சர்வே டிபார்ட்மெண்ட் சர்வே பண்ணலாம், இதுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது, நீங்க சர்வே பண்ணி என்னன்னு முடிவு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அங்க சர்வே பண்ணப்படுது. சர்வே பண்ணும்போது அந்த வான்மதி அவங்க என்ன பண்றாங்கன்னா வேலி அமைக்கிறாங்க. வேலி அமைப்பதற்காக பில்லர் ஊன்றாங்க. ஏற்கனவே ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர் என்ன சொல்றாங்க, ஒரு வழக்குல இதே மதுரை உயர்நீதிமன்றத்துல நீங்க வந்து நிலத்தை அளவீடு செய்வதற்கு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு வாங்கிட்டு நிலத்தை அளவீடு செய்வதற்கு நீதிமன்றம் மூலம் தீர்ப்பு வாங்கிட்டு போயிட்டு அளவீடு என்ற பெயர்ல நீங்க நிலத்துக்கு வேலி அமைக்க கூடாது, அந்த போலீஸின் ஒத்துழைப்போட நீங்க வேலி அமைப்பது மிக சட்டப்படி குற்றம், அப்படி அமைப்பதற்கு இந்த நீதிமன்றம் பார்த்துட்டு இருக்காது அமைப்பதை அப்படின்னு அவர் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்திருக்காரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அளவீடு செய்வதற்குன்னு வாங்கிக்கிட்டு அவங்க போய் வேலி அமைப்பதற்கு ஒரு கல்லு ஊன்றாங்க. உடனே அந்த கீதா சரவணகுமார் அவங்க என்ன பண்றாங்க, மீண்டும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருவர் பெஞ்சில் ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த சிங்கிள் பெஞ்சில் ஜட்ஜி சொல்லியிருக்காங்கல்ல, அந்த ஆர்டரை நீங்க குவாஷ் பண்ணுங்க, ஏன்னா அந்த நிலத்தில் இருக்கக்கூடியது பூஸ்தி பாதை என்று சொல்லக்கூடிய நிலவியல் பாதை. இந்த நிலவியல் பாதையை இந்த வான்மதி அப்படிங்கிறவங்க இடத்து வழி போறதுனால அவங்க இதை அடைச்சு நுப்பாட்டுறாங்க, வேலி போடுறாங்க, கல்லு ஊண்டி இருக்கிறாங்க, இதனால் பொதுமக்கள் பெருமளவுல பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கை வந்து இருவர் பெஞ்சில மீண்டும் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களும் அந்த கே. ராஜசேகர் அவர்களும் இந்த வழக்கை விசாரணை செய்யறாங்க. அந்த வழக்குல ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் சூப்பரான ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. என்ன தீர்ப்பு அப்படின்னா, இந்த நிலவியல் பாதை என்பது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதை. இது பொதுமக்கள் பயன்பாட்டில் தான் இருக்கணும். உங்களுடைய பட்டா நிலத்துல போனாலும் இது பொதுமக்களுக்கான பாதை. இதை நீங்க வேலி போட்டு அடைப்பது சட்டப்படி குற்றம். இது அடிப்படை உரிமைக்கு எதிரானது. ஆனால் நிலவியல் பாதை என்பது ஒருவருடைய வழி, அந்த பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வழியானது ஒருவருடைய பட்டா நிலத்துல போனாலும் அவர்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும். அது வருவாய் கணக்குல இருக்குன்னு சொல்றாங்கல்ல, எஃப்எம்பி மேப்ல அந்த பூஸ்தி பாதை இருக்குன்னு சொல்றாங்க. பூஸ்தி பாதை என்று சொல்லக்கூடிய நிலவியல் பாதை இருக்குன்னு சொல்லுது வருவாய்த்துறை. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, என்னுடைய பட்டா லேண்டுன்னு சொல்றீங்க. ஆனால் நிலவியல் பாதை என்பது பட்டா லேண்டுக்குள்ளதான் போகும். ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்திற்கு நடந்து சொல்லக்கூடிய அந்த காலத்துல நடந்தது அது ஒரு பாதையாக உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கான அகலம் 10 அடி இருக்கும். ஆகையால் நீங்க வேலி போடக்கூடாது, அந்த பொதுமக்கள் செல்வதற்கு நீங்க அனுமதி வழங்கணும் அப்படின்று வான்மதி அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. உண்மையிலேயே வந்து இதுல பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஏன்னா வான்மதி அப்படிங்கிறவங்க ஏன் லேண்ட் வழியா போகக்கூடியது பூஸ்தி பாதை கிடையாது, அதனால நான் செல்வதற்கு அனுமதிக்க மாட்டேன், வேலி போட போறோம்னு தீர்ப்பு வாங்குறாங்க. இன்னும் கீதா சரவணகுமார் அப்படிங்கிறவங்க பொதுமக்கள் சார்பாக கோர்ட்ல போராடி அது பூஸ்தி பாதை தான், அது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அது வந்து பாத்தீங்கன்னா நிலவியல் பாதை தான், இது 10 அடி அகலம் இருக்கணும், எங்களுக்கு இந்த வேலி போடுவதை தடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு தீர்ப்பு வாங்குறாங்க. உண்மையிலேயே வந்து இந்த வழக்கை நம்ம படிச்சு பார்க்கையில நிலவியல் பாதை என்று சொல்லக்கூடிய பூஸ்தி பாதையை வந்து தனிநபர் உரிமை கொண்டாட முடியாது. இது பொதுமக்களுக்கான பாதை, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதை. ஆனால் இந்த நிலவியல் பாதை எங்க இருந்தாலும் சரி நீங்க தாராளமாக மீட்டெடுக்கலாம். இது வந்து தனிநபர் ஆக்கிரமிப்புல வச்சுக்கிட்டு என்னுடைய லேண்ட்ல உங்களுடைய லேண்ட்ல தாங்க போகும். நிலவியல் பாதை என்பது பட்டா நிலத்துல தான் போகும், வேற எங்க புறம்போக்குள்ள எல்லாம் போகாது. ஆகையால் அப்படி நிலவியல் பாதை இருந்தால் அந்த பட்டாதாரர் கட்டாயமாக அது பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொடுக்கணும் என்பது ஒரு தீர்க்கமான ஒரு தீர்ப்பாக இருக்கு. மீண்டும் இதுபோல் ஒரு தீர்ப்பை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.